வணக்கம் யூடியூப் நண்பர்களே. முக்தா பிலிம்ஸ் பேனரின் முதல் தயாரிப்பு ஜெமினி கணேசன் நடித்த பனித்திரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இதைத் தொடர்ந்து இதயத்தில் நீ, பூஜைக்கு வந்த மலர், தேன்மலை ஆகிய படங்கள். முக்தா பிலிம்ஸின் படப்பட்டியலில் முதல் பெரிய வெற்றியாக அமைந்த படம் சிவாஜி கணேசன் அவர்களை வைத்து எடுத்த முதல் படமான நிறைகுடம். நடிகர் தயாரிப்பாளர் உறவுக்கு சிவாஜியும் முக்தா சீனிவாசனும் ஒரு உதாரணம். அப்போதெல்லாம் சிவாஜி படம் என்றாலே சிவாஜிக்கு தனி பாடல், சோலோ பாடல் இருக்கின்றதா என்று விநியோகஸ்தர்கள் கேட்பார்கள். நிறைகுடம் படத்தின் போதும் கேட்டார்கள். அதற்காகவே விளக்கே நீ கொண்ட ஒளிநானே என்ற பாடல் உருவானது. அருணோதயம் உள்ளிட்ட பல படங்களில் பாடல்களும் அப்படித்தான் உருவானது. நிறைகுடம் படத்துக்கு நடிகர் திலகத்துக்கு குறைவான சம்பளமே தரப்பட்டது. முக்தா பிலிம்ஸ் கம்பெனியில் சிவாஜி சார் நடிக்கும் முதல் படம் இது. நீ கொடுக்கறத கொடு சீனு, படம் நல்லா வரணும், நல்லா சம்பாதிக்கணும் என்று நடிகர் திலகம் ஒப்புக்கொண்டார். முக்தா சீனிவாசனை சிவாஜிக்கு ரொம்ப பிடிக்கும். பட வேலைகள் ஆரம்பித்தன. ஜாலியாக ஆரம்பித்து சீரியஸாக போகின்ற கதை. நடிகர் திலகம் சிவாஜி மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், கண் மருத்துவ படிப்பு. இடைவேளைக்கு பிறகு ஒரு காட்சியில் கண் நோய் பற்றியும் அதில் உள்ள பாகங்கள் பற்றியும் டயலாக் ஷோ எழுதி அதை டாக்டர் ஜெகதீசன் என்பவரிடம் கேட்டு விளக்கமாக எழுதி வாங்கி நடிகர் திலகத்திடம் கொடுக்கப்பட்டது. முழுக்க இங்கிலீஷில் பேசுகிற வசனம். அந்த ஜெகதீசனை வர சொல்லுங்கள் என்றார் சிவாஜி. அவரும் வந்தார். நான் பேசி காட்டுகிறேன், சரியா இருக்கான்னு சொல்லுங்க. இங்கிலீஷில் டயலாக்கை பேசி காட்டினார் நடிகர் திலகம். அந்த டாக்டர் மிரண்டு போயிட்டார். என்னை விட பிரமாதமா இங்கிலீஷ் பேசுறீங்க சார் என்று பாராட்டினார். அதன் பிறகுதான் நடிக்கவே ஒப்புக்கொண்டார். தப்பாயிடக்கூடாது பாரு அதான் என்றார். படம் வெளியானது. எல்லோருக்கும் பிடித்த படமாக அமைந்தது. பத்திரிகைகளும் பாராட்டின. ஆறு வாரங்கள் கழித்து முக்தா சீனிவாசன் நடிகர் திலகம் வீட்டுக்கு சென்று ஒரு கவரை கொடுத்தார். அந்த கவரில் ஒரு பேப்பர் இருந்தது. அதில் படத்துக்கான பட்ஜெட், செய்த செலவுகள், விற்ற தொகை, கிடைத்த லாபம் என முழு விவரங்களும் முக்தா சீனிவாசன் எழுதியிருந்தார். பரவாயில்லையே சீனு, நல்ல லாபம் தான் கிடைச்சிருக்கு, எனக்கு சந்தோஷம்பா என்று மனதார பாராட்டினார் சிவாஜி. உடனே முக்தா சீனிவாசன் இன்னொரு கவரை எடுத்து நீட்டினார். இது என்னது என்றார் சிவாஜி. அதில் கட்டுக்கட்டாக பணம். இன்னைய தேதிக்கு உங்க சம்பளம் அதுதானே, ஆனா நான் அது தரலையே உங்களுக்கு, படம் நல்லா போகுது, அதனால மீதி தொகையை தர்றேன் என்று முக்தா சொல்ல, ஒரு நிமிடம் முக்தாவையே பார்த்து கொண்டிருந்த சிவாஜி அவரின் தோளை தட்டி கொடுத்தார். உன்னோட நல்ல குணத்துக்கு தான் இந்த படம் பண்ணுனேன், இன்னமும் பண்ணுவேன், இதையும் லாபமா வச்சுக்கோ சீனு என்று பணத்தை திருப்பி கொடுத்தார். ஆனால் முக்தா பணத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று நடிகர் திலகத்திடம் உறுதியாக வலியுறுத்தினார். என்னடா சீனு இப்படி பண்ற, வாங்கிக்கிற கொடு, ஆனா ஒண்ணு, அடுத்தாப்புல நம்ம பண்ண போற படத்துக்கு இதை அட்வான்ஸா வச்சுக்கிறேன்டா என்று சொன்னார்.
முக்தா சீனிவாசன் நெகிழ்ந்து போனார். சிவாஜி சாரின் கரங்களை இறுக பற்றி கொண்டார். அந்த காலத்தில் ஒரு நடிகருக்கும் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்குமான உறவு எப்படி இருந்துள்ளது என்பதற்கு இதைவிட வேறு என்ன உதாரணத்தை சொல்ல முடியும்? நிறைகுடம் படம் தெலுங்கில் பிரம்மமுடி என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்து வெளியிடப்பட்டது. முக்தா சீனிவாசன் சேலம் மாடர்ன் தியேட்டரில் கிளாப் படிக்கும் பணியில் முதலில் சேர்ந்தவர். பின்பு ஏவிஎம்மில் எஸ் பாலச்சந்திரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து படிப்படியாக டைரக்டராக உயர்ந்தவர். அந்த நாள் படத்துக்கு உதவி இயக்குநராக பணியாற்றிய போதே சிவாஜியுடன் நட்பு ஏற்பட்டது. மறுநாள் நடக்கும் ஷூட்டிங்கின் வசனத்தை முதல் நாளே வாங்கிச் செல்வது சிவாஜியின் வழக்கம். மறுநாள் ஷூட்டிங் வந்து ஒரே டேக்கில் பேசிவிடுவார். அந்த நாள் படத்தின் வசனகர்த்தா ஜாபர் சீதாராமனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இரவு முழுதும் வசனத்தை மனப்பாடம் செய்துவிட்டுத்தான் சிவாஜி பேசுகிறார் என்று நினைத்தார். இதை கண்டுபிடிக்க ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த சிவாஜியிடம், நேற்று உங்களுக்கு கொடுத்த காட்சியை இப்போது எடுக்கவில்லை, பண்டரிபாய்க்கு உடல்நிலை சரியில்லாததால் வேறு சீன் எடுக்க வேண்டும் என்று கூறி வசனத்தை மாற்றி கொடுத்தார். அந்த வசனத்தை ஒரு முறை நான் படித்து காட்டினேன். அன்று அந்த புதிய வசனத்தை ஒரு எழுத்து கூட மாறாமல் அப்படியே பேசி நடித்தார் சிவாஜி. அப்போதுதான் நடிகர் திலகம் அதிக ஞாபக சக்தி உள்ளவர் என்பது தெரிந்தது. அதே போல படத்தின் டைரக்டர் வீணை எஸ் பாலச்சந்தர் சிவாஜிக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்தார். சிவாஜியும் தனது பாணியில் இருந்து விலகி இயக்குனரின் பாணியில் பேசினார். படத்தின் ரசை போட்டு பார்த்த ஏவிஎம், சிவாஜி சிவாஜி போல பேசினால்தான் எடுபடும், டைரக்டர் போல பேசினா நல்லா இருக்காது, டைரக்டர் ஷாட் மட்டும் எடுக்கட்டும், வசனம் நடிப்பு எல்லாம் சொல்லித்தர வேணாம் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு சிவாஜி பேசும் வசனத்தில் டைரக்டர் குறுக்கிட்டதே கிடையாது. இது அந்த நாள் படம் ஷூட்டிங் சமயத்தில் நடந்த சம்பவம் ஆகும். முதல் முறையாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை வைத்து முக்தா பிலிம்ஸில் ஒரு படம் தயாரிக்க விருப்பப்பட்டு சிவாஜியின் கால்ஷீட்டை வாங்கிவிட்டார்கள். இயக்குனர் மகேந்திரனின் கதையை வாங்கி சோவின் திரைக்கதை வசனத்தில் சிவாஜி மற்றும் வாணிஸ்ரீ நடிக்க நிறைகுடம் படத்தை தொடங்கினார்கள். சிவாஜி நடித்த பார் மகளே பார் படத்தில்தான் சோ திரைப்பட நடிகராக அறிமுகமானார். அதனால் சிவாஜி அவரை ஏக வசனத்தில் அழைப்பார். படத்தில் பெரும்பாலான காட்சிகளும் வசனங்களும் நகைச்சுவையாக அமைந்திருந்தன. அந்த காலகட்டத்தில் இலக்கியத்தரமான வசனம் கொண்ட காட்சியோ அல்லது ஓரங்க நாடகமோ சிவாஜி படங்களில் இடம்பெற வேண்டும் என்று திரைப்பட விநியோகஸ்தர்கள் வற்புறுத்துவார்கள். அதற்காகவே சிவாஜியும் வாணிஸ்ரீயும் பேசும் காதல் காட்சி ஒன்றை படத்தில் சேர்த்தார்கள். டே, நீ கேலியும் கிண்டலுமா நல்லா எழுதுவ, ஆனா இது வேற மாதிரி பொண்ணுகளை வர்ணிச்சு எழுதுறது உனக்கு பிடிக்காது, அதுலயும் இந்த வர்ணனை இலக்கியத்தரமாகவும் இருக்கணும் என்று சோவிடம் சிவாஜி கேட்டார். ஏன் என்னால் எழுத முடியாதுன்னு நினைக்கிறீங்களா என்று சொல்லிவிட்டார் சோ. நீ நல்லா எழுதுவ, ஆனா இந்த மாதிரி எழுதுனது இல்லையே, இதுலயும் காமெடி சேர்த்துடுவியே என்றார் சிவாஜி. நாளைக்கு எழுதிட்டு வந்து தர்றேன், பார்த்துட்டு பேசுங்க. மறுநாள் அந்த காட்சிக்கான வசனத்தை சோ கொண்டு வந்து கொடுத்தார். வசனத்தை படிக்க ஆரம்பித்தார் சிவாஜி. மயிலின் தோகை போல பறந்து கிடக்கும் கூந்தல், என்று தொடர்ந்து அந்த வசனம் வருவதாக இருக்கும். வசனங்களை படித்து முடித்த சிவாஜிக்கு ஒரே ஆச்சரியம். டேய் குரங்கா, சந்தோஷம் வரும்போதெல்லாம் சோவை அப்படி உரிமையுடன் அழைப்பார் சிவாஜி. நிஜமாவே நீ தான் எழுதுனியா? பொம்பளைகளை வர்ணிச்சு எழுத உனக்கு பிடிக்காதே என்று கேட்டார் சிவாஜி. எனக்கு பிடிக்காதுதான், ஆனா உங்களுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு எழுதிட்டு வந்திருக்கேன், எப்படி இருக்கு என்றார் சோ. ரொம்ப நல்லா எழுதியிருக்கடா என்று சிவாஜி அந்த காட்சியில் நடித்தார். மதியம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்கார்ந்து அடுத்த காட்சிக்கான வசனத்தை உதவி இயக்குநரை படிக்கச் சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார் சிவாஜி. அப்போது கண்ணதாசன் அந்த பக்கமாக வந்தார். அவர் சிவாஜியை பார்த்ததும், என்னப்பா சோ கேட்டான்னு ஒரு காட்சிக்கு வசனம் எழுதி தந்தே, என் வசனத்தை படிச்சியா, நல்லா இருந்துச்சா என்று கேட்க சிவாஜிக்கு சட்டென்று புரிந்துவிட்டது. நீ எழுதி தந்தையா, அதுதானே பார்த்தேன். டேய் எங்கடா அந்த திருட்டு குரங்க என்று சிவாஜி கேட்க சோ எஸ்கேப் ஆகிவிட்டார். ஒரு இளைஞன் எடுத்ததுக்கெல்லாம் பந்தயம் கட்டுவதால் அவனது வாழ்க்கையில் ஏற்படும் விபரீதத்தை சொல்லும் இந்த படத்தில் சிவாஜி போன்ற பெரிய நடிகர் தேவையா? அந்த நேரத்தில் இளைய தலைமுறை கலைஞரான ஜெய்சங்கர் போன்றவர்கள் நடிக்க வேண்டிய ஒரு கதாபாத்திரம் இது. இது போன்ற படங்களில் சிவாஜியை நடிக்க வைத்து பெரிய டைரக்டர்களே அவருடைய எனர்ஜியை வீணடிப்பு செய்திருந்தார்கள். ஏதோ சராசரி கதையுள்ள படம்தானே என்று சிவாஜியும் ஏனோ தானோ என்று நடித்து விடவில்லை. வழக்கம் போல சிரத்தை எடுத்து நடித்து அதிலும் பல இடங்களில் தன் நடிப்பு முத்திரையை பதித்திருந்தார். தன்னை விட வயதில் மிகவும் குறைந்த சோ போன்றவர்கள் வாடா போடா என்று அழைத்து நடித்ததை கூட சாதாரணமாக எடுத்துக்கொண்டது சிவாஜியின் பெருந்தன்மையை காட்டும். தேவா அழைக்கின்றேன் தேவா பாடலில் சிவாஜி மூன்று மாறுபட்ட தோற்றங்களில் தோன்றுவார். இந்த காட்சியில் மகாத்மா காந்தியின் இறுதி ஊர்வல காட்சி இடம்பெற்றிருக்கும். சிவாஜி வாணீஸ்வரியுடன் சேர்ந்து சிவதாண்டவம் ஆடுவார். நடிகர் திலகம் சிவதாண்டவம் ஆடும் மூன்றாவது படம் இது. ஏற்கனவே ராணி லலிதாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, திருவிளையாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆகிய படங்களில் சிவதாண்டவம் ஆடியிருப்பார். சோ மனோரமா நகைச்சுவை காட்சிகள் படத்தின் வேகத்தடைகளாக இருக்கும்.